பொதுப்பணித்துறையில் முப்பது சதவீத கமிஷன் என்று நான் சொல்லியது காரைக்காலில் நிரூபணமாகி இருக்கிறது. புதுச்சேரி பொதுப்பணித்துறையினுடைய தலைமை பொறியாளர், இன்னொரு துணை பொறியாளர் மற்றும் கான்ட்ராக்டர் இவர்கள் லஞ்சம் கொடுக்கும் பொழுது சிபிஐயால் பிடிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டு இப்பொழுது சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். இது புதுச்சேரி மாநிலத்தையே உலுக்கி இருக்கிறது. பொதுப்பணித்துறையில் எதற்கெடுத்தாலும் லஞ்சம் என்று நாங்கள் சொல்லும் போது ஆளுங்கட்சியினர் என்ஆர் காங்கிரசும் பாஜகவும் எங்களை ஏளனம் செய்தார்கள். இப்பொழுது ஆதாரத்தோடு பொதுப்பணித்துறையில் ஒவ்வொரு கான்ட்ராக்டிற்கும் லஞ்சம் வாங்கப்படுகிறது என்பது ஆதாரபூர்வமாக நிரூபணமாகி இருக்கிறது. குறிப்பாக இந்த பொதுப்பணித்துறையை பொறுத்தவரையில எல்லா டெண்டர்களுக்கும் கமிஷன் வாங்கப்படுகிறது. உதாரணமாக புதிய பேருந்து நிலையம் கட்டுவதில் ஊழல் நடந்திருக்கிறது. சுமார் பத்து கோடி ரூபாய் கூட செலவு பண்ண முடியாத செலவிட முடியாத அளவில ஒரு பேருந்து நிலையத்தை புதிதாக கட்டி அதற்கு இப்பொழுது முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் வசூல் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த இடத்தை நாங்கள் நேரடியாக சென்று பார்த்தோம். அங்கே நாற்பத்தாறு வாகனங்கள் நிற்கின்ற ஷெட்டுகள், நிழற்குடைகள் மற்றும் முப்பத்தெட்டு கடைகள் இருக்கின்றன. இதற்கும் இதற்கு தரைத்தளம் போடப்பட்டிருக்கிறது. இதற்கு முப்பத்தி மூன்று கோடி ரூபாய் என்பது மிகப்பெரிய இமாலய ஊழல். இந்த தலைமை பொறியாளர் இருக்கார் பாருங்க, அவர் வந்து சிபிடபிள்யூ இருந்து டெபுடேஷன் வந்தவர். அவர் அவர் அவரை பொறுத்த வரைக்கும் அவர் வீட்டுல அறுபத்தி மூணு கோடி ரூபாய் எடுக்கப்பட்டிருக்கு. அறுபது லட்சம் அறுபத்தி மூணு லட்சம் எடுக்கப்பட்டிருக்கு. இன்னொரு பொறியாளர் வீட்டுல இருந்து ஆறு லட்சம் எடுத்திருக்கிறாங்க. இது வந்து கண அதாவது அதாவது டிப் ஆஃப் ஐஸ்பர்க் தான். அதாவது ஒரு ஒரு துளிதான் இது. இதுல வந்து நீங்க தோண்டி பார்த்தீங்கன்னாக்கா என்னன்னு சொன்னா, இந்த இதுல வந்து டைரி, அவருடைய டைரி வந்து கையகப்படுத்தப்பட்டிருக்கு சிபிஐல. அதே போல அவருடைய செல்போன் அவங்க கிட்ட இருக்குது. அவருடைய அலுவலகத்திலிருந்து பல ஆவணங்களை எடுத்திருக்கிறார்கள். நாங்க கேட்கறது என்னன்னு சொன்னா, பாரபட்சமான விசாரணை.
எந்தவித தலையீடும் இருக்கக்கூடாது. இதுல வந்து பெரிய புள்ளிகள்லாம் மாட்டிருக்குது. அரசியல்வாதிகளும் இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். இதுல லஞ்சம் வாங்கி அரசியல்வாதிகள் லஞ்சம் வாங்கியிருக்கிறாங்க. அதாவது கீழ் மட்டத்திலிருந்து மேல் மட்டம் வரைக்கும் இந்த லஞ்சம் போகுது. அதாவது பெர்சன்டேஜ், எல்லாருக்கும் பெர்சன்டேஜ். அதாவது அடிக்கல் நாட்டை போகணும்னு சொன்னா லஞ்சம் இல்லாத அமைச்சரோ முதலமைச்சரோ போறது கிடையாது. டெண்டர் வாங்க டெண்டர் விட்ட இடத்துல கான்ட்ராக்ட் இருந்து லஞ்சம் வரலன்னா அவங்க அடிக்கல் நாட்டை போகிறது இல்லை. இது வந்து இது பாரபட்சமின்றி விசாரணை நடக்கணும். சிபிஐ வந்து இந்த விசாரணை வந்து எந்தவித அழுத்தத்துக்கும் அவங்க இடம் கொடுக்க கூடாது. நாங்கள் தொடர்ந்து சொன்னது போல பொதுப்பணித்துறையில எல்லா வேலைகளுக்கும் முப்பது சதவீத கமிஷன் என்று சொன்னது இப்பொழுது அதாவது பூனை குட்டி இப்ப வெளியில வந்துருக்கு. The cat is out of the bag. இனிமேலு பூனைகள்லாம் வரும், ஒண்ணு ஒண்ணா பெரிய பூனை பெரிய பூனைலாம் வரும். இப்ப சின்ன பூனை மாட்டி இருக்குது, பெரிய பூனைகள்லாம் வரும், இனிமேல் வரும். சிபிஐ வந்து எந்த அரசியல் அழுத்தத்துக்கோ எதற்கும் பணியக்கூடாது. சிபிஐ கிட்ட நாங்கள் அவர்களை சந்தித்து அந்த எந்தவித பாரபட்சம் இல்லாமல் விசாரணை நடத்தணும்னு சொல்லி அவங்கள நாங்கள் வலியுறுத்துவோம். அது மட்டும் இல்ல, இந்த துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு லட்சுமி நாராயணன் அவர்கள் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். அதாவது இந்த விசாரணை பாரபட்சமின்றி நடக்க வேண்டும் என்று சொன்னால், எந்த விதமான அழுத்தமும் கொடுக்காமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால், குறிப்பா சிபிஐக்கு எந்தவித அழுத்தமும் கொடுக்காம இருக்கணும்னு சொன்னா அதுல வந்து அமைச்சர் சம்பந்தப்பட்டிருக்கலாம். அமைச்சருடைய சொத்துக்கள் என்ன? அமைச்சர் லட்சுமி நாராயணனுடைய அவர் அமைச்சர் ஆகிறதுக்கு முன்ன அவருடைய சொத்துக்கள் எவ்வளவு, அவருடைய உறவினர் சொத்துக்கள் எவ்வளவு என்றதான் கணக்கு எடுக்கணும். சிபிஐ சிபிஐ அதை கணக்கு எடுக்கணும். சிபிஐ வந்து இந்த அதிகாரிகளோட நிறுத்தக்கூடாது. அரசியல் காரணங்களுக்காக, அரசியல் அழுத்தத்தின் காரணமாக அது நிறுத்தக்கூடாது. அதுக்கு மேல இருக்கிறாங்க, இப்ப அமைச்சர் இருக்கிறாங்க, லட்சுமி நாராயணன் மேல இருக்கிறாங்க பாருங்க, அவங்க பேர்லயும் நடவடிக்கை எடுக்கணும். யாருக்கு என்னன்னு சொன்னா, முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சருக்கு தெரியாம இது நடக்கல. இந்த ஊழல் வந்து முதலமைச்சருக்கு தெரியாத நடக்கல. முதலமைச்சருடைய ஈடுபாடு இதுல இருக்கு. அதே போல பொதுப்பணித்துறை அமைச்சருக்கு பொதுப்பணித்துறை அமைச்சருடைய ஈடுபாடு இதுல இருக்கு. இதுல வந்து அதாவது இது வந்து புதுச்சேரி மாநில மக்களுடைய வரிப்பணம், அது மட்டும் இல்லாம இந்த மாநிலத்துடைய வளர்ச்சிக்கான திட்டங்கள், இதுல கொள்ள அடிக்கிறத வந்து யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது. சட்டமன்றத்துல மரியாதைக்குரிய காங்கிரஸ் கட்சியுடைய சட்டமன்ற கட்சி தலைவர்களும் திராவிட முன்னேற்ற கட்சி சட்டமன்ற கட்சி தலைவர்களும் ஒருங்கிணைந்து மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி இருக்கிறாங்க.
சட்டமன்றத்தில் அவங்களை தூக்கி வெளியில போட்டுக்கிறாங்க. இது ஒரு அராஜகம். சட்டமன்றத்துல வந்து சட்டமன்ற உறுப்பினர்களை அவங்கள வந்து தங்களுடைய ஜனநாயக உரிமையை பேச விடுவதற்கு அனுமதிக்காமல், அது அதை ஏன் இது சம்பந்தமா பேசுறதுக்கு ஏன் அனுமதிக்கல? பயம், உண்மை வெளியே வந்துடும். இதுல விசாரணை ஏன் வைக்கல? அதாவது சிபிஐ வழக்கு இருக்குது, அதுக்காக நாங்க விசாரணை, அது கிடையாது. சிபிஐ வழக்கு வேற, நிர்வாக ரீதியில நடக்க வேண்டிய விசாரணை வேற. நிர்வாக ரீதியா நீங்க ஏன் நடவடிக்கை எடுக்கல? அப்ப நீங்க சம்பந்தப்பட்டிருக்கிறீங்க. ஆட்சியாளர்கள் சம்பந்தப்பட்டிருப்பதால் நிர்வாக ரீதியாக நடவடிக்கை நீங்கள் எடுக்கவில்லை. தலைமை பொறியாளரை வந்து இடைக்கால தடை நீக்க அவர் அவர் வந்து இடைக்காலமா நிறுத்தி வைக்கணும். அதே போல அந்த இன்னொரு பொறியாளர் நிறுத்தணும். அது மட்டும் இல்லாம மீ- வேறு சம்பந்தப்பட்டவங்க யாரா இருந்தாலும் சரி, அவங்க பேர்ல நடவடிக்கை எடுக்கணும். எ- எங்களுடைய கோரிக்கை வந்து இந்த இந்த இதை இதோட எங்களுடைய கோரிக்கை வந்து அமைச்சர் வந்து பொறுப்பேற்று, மாண்புமிகு அமைச்சர் லட்சுமி நாராயணன் பொறுப்பேற்று ராஜினாமா செய்யணும். அப்படி இல்லை என்று சொன்னால் தொடர்ந்து எங்களுடைய போராட்டம் நடக்கும். முதல்ல அவருடைய முதல் கட்டமாக அவருடைய வீட்டு முன்பாக நாங்கள் சென்று ப- போராட்டம் நடத்துவோம். அவர் வீட்டை முற்றுகையிடுவோம். காங்கிரஸ் கட்சியின் சார்பில் போய் முற்றுகையிட்டு அவர் ப- ராஜினாமா செய்ய வேண்டும் என்று அழுத்தம் கொடுப்போம். அதுக்கு பல கட்ட போராட்டத்தை நாங்கள் நடத்துவோம். இந்த இந்த ஊழலை எதிர்த்து, இந்த என்ஆர் காங்கிரஸ் பாஜக அரசுடைய ஒட்டுமொத்த ஊழலை எதிர்த்து எங்களுடைய போராட்டம் இன்னும் ஒரு ஆண்டு காலம் தொடர்ந்து நடைபெறும்.